ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட வாழ்க்கையில எல்லாருக்குமே வந்து பல ஆசைகள் இருக்கும். இந்த மாதிரியான ஆசைகள்லாம் வந்து நமக்கு நம்மளோட லைஃப்ல வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு மாதிரியான ஆசைகள் வச்சிருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருமணமா இருக்கட்டும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, நல்ல குழந்தைகள் கிடைக்கணும்னு நினைப்பாங்க, நல்ல ஒரு வாழ்க்கை துணை வந்து நமக்கு கிடைக்கணும்னு நினைப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் வந்து இருக்கும். அதுல வந்து Law of attraction அப்படின்னு வந்து சொல்ற இந்த Law of attraction படி ஒவ்வொருத்தரும் வந்து தன்னோட ஒரு விஷயத்தை பத்தி ரொம்ப ஆழமா டீப்பா அதே வந்து நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது இந்த விஷயம் வந்து எனக்கு நடக்கணும், இந்த விஷயம் வந்து நடந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஷயம் வந்து கண்டிப்பா வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த Law of attraction படி வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒரு Law of attraction படி ஒரு 5 விதமான ஒரு இதுக்கு வந்து ஒரு 5 விதமான ஒரு அறிகுறிகள் இருக்கு. இந்த அறிகுறிகள்லாம் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒன் பை ஒன்னா வந்து பார்க்கலாம். இந்த அறிகுறிகள் வந்து தெரிஞ்சா அவங்களுக்கு இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் வந்து நடக்குமா, அது என்ன மாதிரியான அறிகுறிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க நம்மளோட சேனலுக்கு வரீங்கன்னா நம்மளுடைய Priyasankar thoughts சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கால் கொடுத்து டன் கொடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் வந்து கரெக்டா வரும். சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். அதுல ஃபர்ஸ்ட் அறிகுறி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் என்ன, ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்றாங்க. ஏஞ்சல் நம்பர் அப்படின்னா என்ன, இதை வந்து ஃபேன்சி நம்பர்னு கூட சொல்றாங்க. இப்போ சிலர் வந்து இந்த கார்கள்லாம் வந்து எழுதி வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த 111, 222, 333 அது மாதிரி சேம் நம்பரா இருக்கும் பாத்தீங்களா, ஒரே மாதிரியான நம்பர்கள். இந்த இதை வந்து ஏஞ்சல் நம்பர் சொல்றாங்க. சில பேர் ஃபேன்சி நம்பர்னு சொல்லிட்டு இந்த காரு இந்த பைக்ல எல்லாம் வந்து அதுக்குன்னு தனி அமௌண்ட் கொடுத்து இது எனக்கு ராசியான நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. அது மாதிரிலாம் இந்த மாதிரியான நம்பர்கள் வந்து நீங்க அடிக்கடி வந்து பாக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிச்சுன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைச்ச ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து நல்லதுன்னு வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தமா. சரிங்களா? ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்பாராத நபரின் தொடர்பு. நம்மளோட வாழ்க்கையில நிறைய பேரை நம்ம வந்து பாக்குறோம், பேசுறோம், பழகுறோம். இது மாதிரி நிறைய நபர்கள் நம்ம வந்து நம்ம பக்கத்துல இருந்திருப்பாங்க. நம்மளுடைய எல்லா விஷயத்திலயும் வந்து நம்ம கூட இருந்திருப்பாங்க. நல்லது கெட்டது அந்த மாதிரி எல்லா விஷயத்திலயும் நம்ம கூட இருந்திருப்பாங்க, நம்ம பக்கத்துல இருந்திருப்பாங்க. சில சூழ்நிலைகள் காரணமாக அவங்கள வந்து நம்ம பார்க்கவே முடியாத சூழ்நிலைக்கு ரொம்ப தூரத்துல அவங்க போயிருவாங்க. ரொம்ப நாள் வந்து அவங்களுடைய கான்டாக்டே இல்லாம இருந்திருக்கும். அப்புறம் ரொம்ப மாசம் கழிச்சு, ரொம்ப வருடம் கழிச்சு பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து திடீர்னு ஒரு மெசேஜோ ஒரு காலோ வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க மூலமா உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தமா. சரிங்களா? மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிர்ஷ்டமான பொருட்கள். அதாவது நம்ம ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு மாதிரியான சில சில விஷயங்கள் வந்து அதிர்ஷ்டம் அப்படின்னு வந்து நினைப்போம். அது வந்து ஒண்ணு பொருளா இருக்கலாம், இல்லாட்டா உயிர்களா கூட இருக்கலாம். இந்த மாதிரி அதிர்ஷ்டமான உயிர்களோ அல்லது பொருட்களோ நீங்க அடிக்கடி வந்து பாக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட ஏதோ ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அர்த்தமா. அதுக்கு உதாரணமா சில விஷயங்கள் வந்து சொல்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சிட்டுக்குருவி வந்து வீட்டுக்கு வர்றது, இந்த கூடுலாம் கட்டினா நல்லதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி சிட்டுக்குருவி வர்றது. அப்புறம் வந்து காகம் வீட்டுக்கு வந்தா நல்லதா, இன்னொன்னு குளவி வந்து வீட்டுக்கு வந்தா நல்லது சொல்றாங்க. இதுல எனக்கு ஒரு விஷயம் நான் வந்து கேள்விப்பட்டேன். செங்கொலவி இருக்கு பாத்தீங்களா, சிவப்பு கலர்ல இருக்கும் பாருங்க, அந்த குளவி வீட்டுக்கு வந்தா ரொம்ப நல்லதா, ஏதோ செல்வம் வந்து வருமா அப்படின்னு வந்து சொல்றாங்க. குளவி கடிச்சு பார்த்தா தெரியும் அதுக்கப்புறம் அது செல்வமா என்னன்னு. அதே மாதிரி நாலாவது ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்கன்னா, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில் தோன்றும் யோசனைகள் அப்படின்னு சொல்றாங்க. காலையில் தோன்றும் யோசனைகள் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கிறவங்க அவங்களோட வாழ்க்கையில வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி நம்ம காலையில நமக்கு தோன்ற யோசனைகள் கூட நமக்கு வெற்றியை வந்து தருமா. அதாவது காலையில நம்ம ஒரு விஷயத்த பத்தி யோசிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது சீக்கிரமாவே நம்மளோட லட்சியத்தை நம்ம அடைய போறோம், நம்மளோட லட்சியத்தை அடையிறதுக்கான ஒரு அறிகுறி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொருட்கள் வந்து தொலைந்து போதல். பொருட்கள் தொலைந்து போதல்னா என்ன? இப்ப நமக்கு நம்ம வீட்டுல இருக்கிற ஏதோ ஒரு பொருள் இருக்கு, அது ரொம்ப நமக்கு பிடிச்சமான பொருள்னு வச்சுக்கோங்க. இப்ப பெரும்பாலும் நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பொருட்களுமே சில விஷயங்கள் வந்து நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும், சிலது வந்து நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் இல்லையா? அது மாதிரி அதுல ஏதாவது ஒரு பொருள் இப்ப வந்து தொலைஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் வந்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அர்த்தமா. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சொல்லுவாங்கல்ல, சிலர் வந்து சொல்லுவாங்க செருப்புலாம் காணாம போயிடுச்சு வச்சுக்கோங்களேன், அது வந்து நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் வந்து காணாம போகுது, நமக்கு புதுசா வந்து நமக்கு இனிமே வந்து நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தமா. இது மாதிரி நிறைய அறிகுறிகள் வந்து சொல்றாங்க இந்த Law of attraction படி. இந்த Law of attraction படி நீங்க என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் நீங்க வந்து பாத்திருக்கீங்க, அதன் மூலமா உங்களுக்கு எந்த மாதிரியான அனுபவம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல வந்து மறக்காம சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்து டன் கொடுங்க. சரிங்களா? பாய்.